தளபதி விஜயோட தமிழக வெற்றி கழக கட்சியில் எப்படி போஸ்டிங் வாங்குறது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ தமிழக வெற்றி கழகத்திலேருந்து ஒரு அறிக்கை ஒன்று வெளியிட்டிருக்காங்க. இந்த அறிக்கையில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இப்போ கட்சியின் பேர் அறிவித்ததுமே ரசிகர்கள் மத்தியிலும் மக்கள் மத்தியிலும் ஒரு பெரிய எதிர்பார்ப்பு என்னவா இருக்குன்னா, இந்த கட்சியில் எப்படி உறுப்பினராக சேர்றது, இந்த கட்சியில் எப்படி போஸ்டிங் வாங்குறது அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கீங்க. ஸோ அதற்கான விடை தான் இது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிக்கை ஒன்று வெளியிட்டிருக்காங்க. நீங்கள் இந்த கட்சியில் போஸ்டிங் வாங்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டீங்க அப்படின்னா உங்களோட எல்லா ப்ரூஃப்மே ரெடியாக வச்சுக்கோங்க. முக்கியமாக இன்கம் சர்டிஃபிகேட், உங்களோட சொத்து மதிப்பு எல்லாமே உண்மையாக இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் குறிப்பிட்ட வரம்பு இருக்குது போட்டியிடுறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அது எல்லாமே கரெக்டாக இருந்தால் உங்களுக்கு போஸ்டிங் கண்டிப்பாக கிடைக்கும். நிறையா பேர் போஸ்டிங்க்கு போட்டி போட போகிறீங்க அப்படின்றனால அதில் யாரை செலக்ட் பண்ணுறது அப்படின்றத தளபதி தான் முடிவு பண்ணுவார். ஸோ இந்த கட்சியில் போஸ்டிங் வாங்குறது என்னையிலேருந்து ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னா, நம்ம கட்சி பேரை அறிவிச்சாச்சு, இதே கட்சி பேரை நம்ம பதிப்புரிமை செஞ்சிட்டோம் அப்படின்னா அன்று மாலையிலிருந்து கட்சியோட போஸ்டிங் பற்றி நம்ம பேச ஆரம்பிச்சிடலாம். ஏன்னா நடக்க போகிற எலெக்ஷனில் நம்ம நிற்கல, 2026 சட்டமன்ற எலெக்ஷனில் தான் நிற்கிறோம் அப்படின்னால நமக்கு இன்னமும் டைம் இருக்கு. உறுப்பினராக சேர்றதுக்கு ஆதார் கார்டு மட்டுமே போதுமானது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ கழகத்து தரப்புல இருந்து ஒரு அறிக்கை ஒன்று கொடுத்துருக்காங்க. இதே மாதிரி நீங்கள் ரெகுலராக வந்து தமிழக வெற்றி கழகத்தோட அரசியல் அப்டேட் மட்டும் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரெகுலராக இனிமேல் வந்து பார்த்தீங்கன்னா இது சம்பந்தமான அப்டேட் மட்டும்தான் வந்துட்டு இருக்கும். விஜய் ரசிகர்கள், அது மட்டும் இல்லாமல் உறுப்பினராக சேர்றது, போஸ்டிங் வாங்குறது, இதெல்லாம் எப்படி எந்த வெப்சைட்டில் பண்ண சொல்கிறாங்க அப்படின்ற எல்லா அப்டேட்டுமே நம்ம சேனலில் வரும். அதெல்லாம் ரெகுலராக பார்க்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.